தமிழக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இஸ்ரேல் ஈரான் இடையே போர் பதற்றம் அதிகரித்து வருகிறது. இஸ்ரேல் ஈரானை தாக்குறாங்க, ஈரான் பதிலுக்கு இஸ்ரேலை தாக்குறாங்க. இந்த போர் மூன்றாம் உலக போரை நோக்கி செல்லுமோ அப்படின்னு உலகம் முழுவதும் எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருக்கோம். லைவ் டெலிகாஸ்ட் எல்லா சேனல்லையும் போயிட்டு இருக்கு. ஆனா இங்க தமிழ்நாட்டுல ஒருத்தர் இந்த போரை வைத்து எப்படி அரசியல் செய்யலாம் அப்படிங்கிறத இப்ப காட்டியிருக்கிறாரு. நம்ம ஊர் அரசியல்வாதிங்க கிட்ட தாங்க கத்துக்கணும். எங்கேயோ நடக்கிற ஒரு விஷயத்தை வச்சு இங்க தமிழ்நாட்டுல எப்படி அரசியல் பண்றதுங்கிறத நம்ம ஊர் அரசியல்வாதிகிட்ட நாம கத்துக்கணும். அந்த அரசியல்வாதி திருமாவளவன் அவர்கள் தான், வேற யாரும் இல்ல. நம்ம திருமாவளவன் அவர்கள் இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்பாக இந்தியாவிற்கு சில கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறார். அதை பத்தி தான் இந்த பதிவு முழுக்க நாம பேச போகிறோம். முதல்ல அதுல அவர் சொன்ன சில பாயிண்ட்ஸ் அதை தான் நாம எடுத்து பேச போறோம். முதல்ல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இஸ்ரேல் இஸ்ரேல் ஈரான் இடையே போர் நடக்குது. இந்த போரை இந்தியா வேடிக்கை பார்க்க கூடாது. வேடிக்கை பார்க்காமல் உடனடியாக இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகுவிடம் பேசி இந்த போரை நிறுத்த வேண்டும் அப்படின்னு இருக்காரு. அடுத்ததா என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நேரடியாக தொலைபேசியில் பேச வேண்டும். இந்த போர் வந்து மூன்றாம் உலக யுத்தத்துக்கு வழிவகுக்கும். இந்த போரால இந்தியாவிலையும் பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும். அது மட்டும் இல்லாம ஈரான் மீது இஸ்ரேல் போர் செய்வது வந்து தவறான ஒன்று. இஸ்ரேல் மீது தான் எல்லா தவறும் இருக்கு, ஈரான் மீது எந்த தவறும் இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம திருமாவளவன் அவர்கள் பேசியிருக்கிறார். இதுல திருமாவளவன் அவர்கள் சொன்ன கருத்து உண்மைதான். அது மூன்றாம் உலக போரை நோக்கி போகுது, பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும், இதெல்லாம் நாம ஏத்துக்கிறோம். ஆனா ரெண்டு விஷயத்த சொன்னார். இஸ்ரேல் மீதுதான் முழு தவறு இருக்கிறது அப்படின்னு சொன்னாரு, அது தவறு. இன்னொன்னு, இந்தியா தலையிட வேண்டும், இந்தியா தலையிட்டு இந்த போரை நிறுத்த வேண்டும், மோடி சொன்னா நெதன்யாகு கேட்பாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. முதல்ல இதை இந்தியா செய்ய முடியாது. இப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டை வந்து நாம எடுத்து பேசணும் அப்படின்னா, திருமாவளவன் அவர்களுக்கு அரசியல் தெரியவில்லை அப்படிங்கிறது நல்லா தெரியுது. திருமாவளவன் அவர்கள் ஒரு அரசியல் தலைவர். அவர் வந்து பேசினாரு அப்படின்னா நிச்சயமா அது தாக்கத்தை ஏற்படுத்தும் தமிழ்நாட்டுல. ஆனா ஒரு அரசியல் வந்து உலக அரசியல் தெரியாம திருமாவளவன் இந்த மாதிரி பேசக்கூடாது. இஸ்ரேலை பற்றி தெரிந்தும் இவர் இந்த மாதிரி பேசுறாருன்னா இவர் அரசியலுக்காக தான் பேசுகிறார். இவருடைய நோக்கம் என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுல சிறுபான்மை மக்கள் இருக்காங்க, முஸ்லிம் மக்கள் இருக்காங்க. இந்த நேரத்துல ஈரானுக்கு ஆதரவா நாம பேசணும் அப்படின்னா முஸ்லிம் ஓட்டு நமக்கு வரும். அடுத்த வருஷம் தமிழ்நாட்டுல எலெக்ஷன் இருக்கு. அதை கணக்கு வைத்துதான் திருமாவளவன் அவர்கள் இப்படி பேசியிருக்கிறார். முதல்ல திருமாவளவன் அவர்கள் இஸ்ரேலை பற்றி புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்ரேல் என்ற ஒரு நாடு யாருடைய பேச்சையும் கேட்க மாட்டாங்க. அவங்க நாட்டுக்கு ஒரு ஆபத்து வருது அப்படின்னா அவங்க யார் மேல வேணாலும் தாக்குதல் நடத்துவாங்க. அமெரிக்கா சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, பிரிட்டன் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, பிரான்ஸ் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, ஜெர்மனி, சைனா, ஜப்பான் எந்த வல்லரசு நாடுகள் சொன்னாலும் இஸ்ரேல் கேட்காது.
ஏன்னா இஸ்ரேல் வந்து அப்படிப்பட்ட ஒரு நாடு. இஸ்ரேல் வந்து இந்த போர்ல என்ன சொல்றாங்க, அவங்க என்ன கருத்தை சொல்றாங்க அப்படின்னா, ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்கிறது. ஈரான் வந்து அணு ஆயுதத்தை தயாரிச்சு அவங்க கையில அணு ஆயுதம் கிடைச்சிருச்சு அப்படின்னா அவங்க முதல்ல எங்க நாட்டு மேலதான் அணு ஆயுதத்தை போடுவாங்க. அது மட்டும் இல்லாம எங்களை எங்க இஸ்ரேலை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுக்கும் ஈரான் அணு ஆயுதத்தை கொடுப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து எங்க நாட்டு மேல அணு ஆயுதத்தை போட்டு எங்க நாட்டை அழிச்சிருவாங்க. அதனால ஈரானை அணு ஆயுதம் தயாரிக்க விடாமல் தடுப்பதுதான் எங்களுடைய முதல் நோக்கம் என்று இஸ்ரேல் சொல்கிறது. ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிப்பதற்கான வேலைகளை செய்து கொண்டிருந்தது. அதை நாங்கள் உளவுத்துறை மூலமாக கண்டுபிடித்து உடனடியாக அந்த அணு ஆயுத தயாரிக்கக்கூடிய அந்த ஆய்வகங்களை தாக்கி அழித்தோம். அந்த விஞ்ஞானிகளையும் உளவுத்துறை மூலமாக கொன்றுவிட்டோம். இப்படித்தான் இஸ்ரேல் சொல்லியிருக்கிறாங்க. இப்படித்தான் இந்த இஸ்ரேல் ஈரான் போர் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அப்ப இஸ்ரேல் தரப்புல சொல்றதும் வந்து நமக்கு நியாயமா தானே படுது. இப்ப அவங்க நாட்டை அவங்க காப்பாத்துறதுக்காக அணு ஆயுதம் ஈரான் கையில போயிடுச்சு அப்படின்னா உலகத்துல பல நாடுகளுக்கு அது ஆபத்து. குறிப்பாக இஸ்ரேலுக்கு ஆபத்து, எங்க நாட்டுக்கு ஆபத்துப்பா. எங்க நாட்டை நாங்க காப்பாத்தணும், என் மக்களை நான் காப்பாத்தணும், அதுக்காக நான் வந்து ஈரானை காலி பண்றேன், ஈரானை அதனாலதான் அடிச்சேன் அப்படின்றாங்க. அப்ப இந்த இதை வச்சு பார்க்கும் பொழுது இஸ்ரேல் தரப்பு நியாயமா தான் படுது. அதே நேரத்துல திருமாவளவன் அவர்களுக்கு அரசியல் தெரியல அப்படிங்கிறது தெரியுது. இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா, இந்தியா போய் தலையிட்டு பேசணுங்கிறாரு. ஆரம்பத்திலேயே பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசிவிட்டார். என்ன பேசினாரு அப்படின்னா, அமைதி திரும்பணும், அதற்கான வழி என்னவோ அதை செய்ய வந்து செய்வதற்கு முயற்சி பண்ணுங்க அப்படிங்கிறத நரேந்திர மோடி அவர்கள் நெதன்யாகு அவர்களிடம் சொல்லிவிட்டார். அதற்கு மேல இந்தியாவால எதுவும் செய்ய முடியாது. நல்லா புரிஞ்சுக்குவாங்க. எடுத்தோம் கவுத்தோம்னு இன்னொரு நாட்டு விஷயத்தை தலையிட முடியாது. இப்ப இஸ்ரேல் மாதிரியான ஒரு நாடு யார் பேச்சையுமே கேட்க மாட்டாங்க அப்படிங்கிறத நான் ஆரம்பத்திலேயே சொல்லிட்டேன். அமெரிக்கா சொல்லியே கேட்கலங்க. இப்போ ட்ரம்ப் அவர்கள் சொன்னாரு, அது வந்து ஒரே ஒரு தடவை இஸ்ரேல் கேட்டுச்சு. ஆனா மறுபடியும் காசால அடிச்சாங்களா இல்லையா? அப்ப என்ன அர்த்தம்? அமெரிக்கா சொன்னாலும் நாங்க கேட்க மாட்டோம். உலகத்தின் நாட்டாமை அமெரிக்கா, அமெரிக்கா சொல்லியே இஸ்ரேல் கேட்கல. இதுல இப்ப இந்தியா சொல்லி அவங்க கேட்டுருவாங்களா? சோ அப்ப இதை திருமாவளவன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உலக அரசியல் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். சும்மா இங்க சிறுபான்மை ஓட்டுக்காகவும் இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களோட வாக்குகள் வேணுங்கிறதுக்காகவும் வாய்க்கு வந்ததெல்லாம் திருமாவளவன் அவர்கள் பேசக்கூடாது. அவர் சொன்னதுல ரெண்டு பாயிண்ட் கரெக்ட். மூன்றாம் உலக போரை நோக்கி செல்லும், பொருளாதார பிரச்சனைகள் ஏற்படும், அதெல்லாம் ஓகே தான். ஆனா இந்த அடுத்த ரெண்டு பாயிண்ட் சொன்னாரு, அது ரெண்டும் வந்து ஏற்றுக்கொள்ள முடியாத ஒண்ணு. எந்த நாடும் அவங்களுடைய நாட்டுக்கு வரக்கூடிய ஆபத்தை தடுப்பதற்காக அவங்க என்ன வேணாலும் செய்வாங்க, எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வார்கள். இதை வந்து திருமாவளவன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ திருமாவளவன் அவர்களுக்கு சில கேள்விகளை நாங்க கேட்கிறோம். வங்கதேசத்திலிருந்து திருட்டுத்தனமாக இந்தியாவிற்குள் ஊடுருவிய வங்கதேச முஸ்லிம்கள் மேற்கு வங்காளத்துல இருக்கக்கூடிய இந்துக்களை தொடர்ந்து படுகொலை பண்றாங்க. அவங்களுக்கு வாக்குரிமையை கொடுத்து அவங்களுடைய வாக்குகள் மூலமாக சிறுபான்மை வாக்குகளை பெற்று மம்தா பானர்ஜி ஆட்சியில உட்கார்ந்திருக்கிறாங்க, அது முறைகேடு. வங்கதேசத்திலிருந்து திருட்டுத்தனமாக இந்தியாவிற்கு வந்த முஸ்லிம்களுக்கு எப்படி வாக்குரிமை கிடைத்தது, அவங்க கையில ஓட்டர் ஐடி எப்படி கிடைச்சது, ஆதார் ஐடி எப்படி கிடைச்சது? மேற்கு வங்கத்துல மிகப்பெரிய அரசியல் குழப்பம் ஏற்பட்டிருக்கிறது. வங்கதேசத்திலிருந்து ஊடுருவிய இஸ்லாமியர்களால இந்துக்கள் படுகொலை செய்யப்படுறாங்க. நான் இந்தியாவுல இருக்கிற முஸ்லிம்களை சொல்லவே இல்லை. வங்கதேசத்திலிருந்து வந்த முஸ்லிம்கள் இந்த என்ஆர்சி சிஏஏ இருக்கு இல்லையா, இதற்கு எதிராக ஒரு போராட்டத்தை அறிவிச்சு போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டத்துல அரசாங்க சொத்துக்களை அவர்கள் சேதப்படுத்தினார்கள். அந்த கலவரங்களிலும் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தினார்கள். அப்பவெல்லாம் திருமாவளவன் வாய் திறக்கவே இல்லை. அப்ப இதற்கெல்லாம் வாய் திறக்காத திருமாவளவன் இலங்கையில நம்ம மக்கள் ரெண்டு லட்சம் பேரை படுகொலை பண்ணாங்க, அதற்கும் வாய் திறக்காத திருமாவளவன், அங்க ராஜபக்சேவோடு கை குலுக்கி கொண்டு விருந்து சாப்பிட்டு வந்த திருமாவளவன், இதற்கெல்லாம் வந்து வருத்தப்படாத திருமாவளவன் ஈரான் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவதற்கு ஏன் வருத்தப்பட வேண்டும்? அப்ப அதற்கான காரணம் இங்கே தமிழ்நாட்டுல இஸ்லாமியர்களின் வாக்கு வங்கி இருக்கிறது. இந்த முஸ்லிம் ஓட்டுக்காக தான் அந்த இஸ்ரேல் ஈரான் போர் தொடர்பாக ஈரானுக்கு ஆதரவாக திருமாவளவன் பேசிக் கொண்டிருக்கிறார். திருமாவளவனுக்கு உண்மையிலேயே ஈரான் மீது பற்று இருக்கா அப்படின்னு கேட்டா கிடையாது. அவருடைய டார்கெட்டே என்னன்னா, அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, அந்த எலெக்ஷனுக்கு இங்க தமிழ்நாட்டுல முஸ்லிம் ஓட்டை நம்ம பக்கம் இழுக்கணும், எந்த அளவுக்கு இழுக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு லாபம். சோ இந்த அரசியல் கணக்கை வைத்து திருமாவளவன் பேசுகிறாரே தவிர இவருடைய நோக்கம் போரை நிறுத்தணும், பொருளாதார பிரச்சனை வரும் அதை தடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் கிடையாது. இதை இந்தியாவில் இருக்கக்கூடிய, குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் புரிந்து கொள் புரிந்து கொண்டால் சரி. இஸ்லாமியர்கள் மட்டும் இல்ல, விடுதலை சிறுத்தை கட்சியை சேர்ந்தவர்களும் புரிந்து கொண்டால் சரி. இதை வந்து அப்படியே திமுக கையில் எடுக்கும், காங்கிரஸ் கையில் எடுக்கும். பாருங்க, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷனுக்காக இந்த இஸ்ரேல் ஈரான் போரை வைத்து தமிழ்நாட்டுல திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிகா, இன்னும் இந்த இடதுசாரி அமைப்புகள் எல்லாருமே இந்த முஸ்லிம் ஓட்டுக்காக ஈரானுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி நடிப்பாங்க. நீங்க வேணா பாருங்க, அதுதான் நடக்க போகுது. இப்ப திருமாவளவன் தான் ஆரம்பிச்சு வச்சிருக்காரு. முதல்ல ஆரம்பி முதல்ல வந்து நான் தான்ப்பா ஆரம்பிச்சு வைப்பேன். சோ முதல்ல யார் ஸ்டார்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் முஸ்லீம் ஓட்டு அப்படிங்கிறத திருமாவளவன் கண்டுபிடிச்சு ஒரு வழியா ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இப்ப அடுத்ததாக ஸ்டாலின் அறிக்கை விடுவார், உதயநிதி அறிக்கை விடுவார், அப்புறம் ஆ ராசா அறிக்கை விடுவார், அதுக்கு பிறகு ராகுல் காந்தி அறிக்கை விடுவார், இப்படி காங்கிரஸ் பெருந்தகை அறிக்கை விடுவார். பாருங்க, இனிமே நடக்கக்கூடிய அரசியல் கூத்துக்களை பாருங்களேன், இந்த போரை வச்சு இவங்க என்னென்ன பண்ணுவாங்கன்னு. அப்புறம் திருமாவளவன் அவர்களுக்கு இன்னொரு கேள்விகள், இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நடந்தது, அந்த போர்லையும் திருமாவளவன் அவர்கள் இந்தியாவிற்கு ஆதரவாக பேசவில்லை, மாறாக போர் நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு அவர் ஏன் சொன்னார்னா, அங்க பாகிஸ்தான் அழியுது, பாகிஸ்தான் அழியுதுங்க, அங்க இருக்கிற மக்கள், அங்க இருக்கிற ராணுவ வீரர்கள் சாவுறாங்கிற ஒரு அக்கறை தான் திருமாவளவனுக்கு இருந்ததே தவிர நம்ம நாட்டு ராணுவ வீரர்கள் சாகுறாங்கிற அக்கறை வந்து திருமாவளவனுக்கு இல்லை. ஏன்னா அவர் பேசின பேச்சுலயே தெரியுது. அப்ப அந்த போர் நடந்தப்ப இங்க திமுகவினராக இருக்கட்டும், திருமாவளவனாக இருக்கட்டும், இடதுசாரி அமைப்புகள் எல்லாருமே போர் நிறுத்தணும்னு பேசினாங்க. அந்த ஆசை பாசம் எல்லாமே பாகிஸ்தானுக்காகத்தான் போரை நிறுத்தணும்னு இவங்க பேசினாங்களே தவிர இந்தியாவின் நலனுக்காக போரை நிறுத்தணும்னு இவங்க பேசல. இதையும் நம்ம நாட்டு வாக்காளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், குறிப்பாக தமிழக வாக்காளர்கள். அடுத்த வருஷம் எலெக்ஷன் வருது, மறந்துடாதீங்க. சோ திருமாவளவன் அவர்கள் தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டை மாற்ற வேண்டும். அவர் வந்து தன்னோட அரசியல் நிலைப்பாட்டை மாற்றி திமுக கூட்டணியில இல்லாம வேற ஒரு ஜேர்னர்ல வரணும். அவர் வேற ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கணும். அப்படி தேர்ந்தெடுத்து அரசியல் பண்ணாரு அப்படின்னா அவருடைய அரசியல் எதிர்காலம் என்பது சிறப்பாக இருக்கும். மாறாக திமுகவோடையே சேர்ந்துகிட்டு இடதுசாரி கொள்கையே அவர் பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னா அவருடைய கட்சி என்பது மெல்ல மெல்ல அழிய தொடங்கும் அப்படிங்கிறத தான் நாங்க சொல்றோம்.